இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது பொருளா இல்லை அருளா என்பதுதான் தலைப்பு. உங்க எல்லாருக்குமே தெரியும் எது வேணும்னு, எது வேணாலும் தெரியாது. ஆனா எல்லாமே வேணும் இல்லையா? ஆனா ஏதாச்சும் ஒரு வகை ஒரு அணிக்கு தான் தீர்ப்பு சாதகமா சொல்ல முடியும். பொருளா அருளா? இந்த சிவாஜி கணேசன் வந்து பாடுவார் தெரியுமா சரஸ்வதி சபதத்துல, கல்வியா செல்வமா வீரமா அன்னையா தந்தையா தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, மூன்று தலைமுறைக்கும் பொருள் வேண்டுமா, மூன்று தலைமுறைக்கும் பொருள் வேண்டுமா, பிறவிதோறும் பயனுறவே அருள் வேண்டுமா அப்படின்னு இரண்டு அணிகள் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படி சொன்னா, அருமையான தலைப்பு. சிக்கல் எப்படின்னா, ரெண்டு பக்கமும் கேட்டை போட்டு நம்மளை உட்கார வச்சிருக்காங்க, அதுதான் சிக்கல். ஏன்னா எல்லாருமே இந்த ஊரை சுத்தி இருக்காங்க. நம்ம எந்த பக்கம் பாண்டிச்சேரி போனா அவர் அடிப்பார், திருமுல்லை வாயில் பக்கம் போனா இந்த அவர் அடிப்பார், அதுக்கப்புறம் அம்பத்தூர், இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் வந்து மாட்டிக்கினேன். ரெண்டுமே இரண்டு விழிகளை போன்றது. நமக்கு பொருளும் வேணும் அருளும் வேணும். அது எப்படின்றத தான் இப்ப இவங்க சொல்ல போறாங்க, எதுதான் அவசியம் வேணும் அப்படின்னு. சித்தாந்தம் என்ற சொல்லினுடைய பொருள், நீங்க எல்லாம் சைவ சித்தாந்தம்னு கேள்வி. சித்தாந்தம் அப்படின்னா சித்தம் என்றால் முடிவு, அந்தம் என்றாலும் முடிவு, முடிவு பிளஸ் முடிவு is equal to முடிந்த முடிவுன்னு சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவார்கள். அதாவது தன்னுடைய கொள்கைகளை எடுத்து ஆய்ந்து தோய்ந்து நிறுவுவதிலே வல்லவர்களாக அதை அவர்கள் நிறுவ வேண்டும். அதுதான் சித்தாந்தம். அதனால்தான் சைவ சித்தாந்தம். கம்யூனிசத்துக்கு கூட சித்தாந்தம் என்று, கம்யூனிச சித்தாந்தம் என்று சொல்வார்கள். அவருடைய கொள்கைகளை நிறுவ வேண்டும். திருவருளுக்கு எது பாத்திரமாகிறதோ அதுவே தீர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னா சீட்டு குலுக்கி போடுவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான். அதனால தயவு செய்து இன்னொன்று, பட்டிமன்ற அணித்தலைவர்கள் பேச்சாளர்கள்லாம் மணி அடிச்சுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்ப நீங்க தான் எல்லாரும் வீட்டுக்கு போனோம்னு துடியா துடிக்கிறீங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட போவேன். இப்போ அருள் தலைப்பிலேயே நம்ம ஆரம்பிச்சிருவோம்.
ஒவ்வொருத்தரையும் நம்ம அறிமுகம் பண்றது உங்களுக்கு தெரியும். கற்பூர நாயகியே கனகவல்லி, கூட சேர்ந்து பாடலாம்ல. காளி மகமாயி கருமாரி அம்மா, போர்க்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, மாளி மகமாயி கருமாரி அம்மா. என்னடா திடீர்னு இவர் பாட்டுன்னு இவருக்கு பேச தெரியாத போல பாட ஆரம்பிச்சிட்டாரு. வழக்கம் போல ஏற்கனவே பாட்டு நல்லா இருக்காது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவர்களை அறிமுகப்படுத்த வேண்டும் அந்த அணித்தலைவரை. பொறுமையின் பிறப்பிடம் பொங்கும் இவரிடம் தமிழ் மனம் பூவிருந்த வள்ளி இந்த பூவையின் இருப்பிடம். அறிந்தவர் தெரிந்தவர் மத்தியில் இவரை கூறுவது பூமாதேவி, புரியாதவரும் பழகி பார்த்து பாராட்டி மகிழும் புவனாதேவி. அன்புக்கும் அடக்கத்துக்கும் கொடுக்கலாம் ஒரு டாக்டர் பட்டம், அதற்கு முன் பல்கலைக்கழக வேந்தர் பதவி எனக்கு வரட்டும், அப்பதானே கொடுக்க முடியும். நடுக்கடலின் அமைதி போல காட்சிக்கு எளிமையாய் இருப்பார், அதே நடுக்கடலின் ஆழம் போல எதிலும் நுட்பமாய் சிந்திப்பார். வேலம்மாள் பள்ளியில் பல்லாண்டு கால தமிழாசிரியை, இப்பொழுது வேற பள்ளியில இருக்காங்க. சிறப்புடன் அங்கே ஆற்றிய பணியால் பெற்ற விருது நல்லாசிரியை. சரியா? பிறப்பால் வளர்ப்பால் வைணவம், பிறப்பால் வளர்ப்பால் வைணவம், ஆயினும் அன்பு சுரப்பால் சைவத்தின் மீது ஒரு தனி கவனம். வீட்டு விசேஷங்களில் இவர் வீட்டு விசேஷங்களில் ஒலிப்பதெல்லாம் திருமுறை, இவர் மகள் திருமணத்தில் முழங்கியதும் தமிழ் மறை. கடினமான சூழ்நிலைகளையும் தம் புன்னகையால் கடைப்பார். பார்த்து தெரிஞ்சுங்க. கண்ணும் கருத்துமாய் மாணவர்தம் மனதிலும் நிறைவார். இவர் எப்படி சிந்திப்பார், எப்படி பேசுவார் என்பதில் எல்லோர் முகத்திலும் ஆச்சரியக்குறி. பார்த்தா சைலண்டா இருக்காங்க. அற்புதமாய் சிந்திப்பார், பேசுவார். எதிரணிக்கு பாருங்கள், இந்த புவனா ஒரு கேள்விக்குறி. வாருங்கள் அணித்தலைவர் பூவிருந்தவல்லி புவனேஸ்வரி, புவனேஸ்வரி தானே, புவனேஸ்வரி அவர்களே, தாருங்கள் நல்லதொரு கருத்தை. இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது அருளே என்ற தலைப்பில் பத்து நிமிடங்கள்.
மானிட தன்மை கொண்டு பலர் வையத்தை ஆள்வது நாம் கண்டதுண்டு, மானிட தன்மையை நம்பி அதன் வன்மையினார் புவி வாழ்வு கொள் தம்பி என்ற பாவேந்தரின் கவிவரிகளை முன்மொழிந்து சான்றோர் உள்ளிட்ட இச்சபைதனை வணங்கி தொடங்குகிறேன். திருவண்ணாமலையின் தவ புதல்வர், சுடர் மாமணி, சகோதரர், நடுவர், பன்முக திறமை கொண்ட திரு முருகன் ஐயா அவர்களின் அருளோடும் எதிரணியின் பொருளோடும் மக்களின் பேராதரவோடும் அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் ஆசியோடும் இவ்விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரையும் வணங்கி எங்கள் அணியின் வாதத்தை உங்கள் முன்னே சமர்ப்பிக்கிறேன். எங்கள் அணியின் தலைப்பு இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது அருளே அருளே அருளே. எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராது அனைத்து உயிர்கள் மீது செலுத்தும் சமத்துவ உணர்வே அருள். இது எதிரணிற்கான விளக்கம். ஐயா, உங்கள்ல இருந்தே முதல்ல நான் தொடங்கிடுறேன். அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி பொருள் ஏது முருகா. ஐயா, அருள் இருந்தா தான் பொருளுக்கே வழி. தங்கள் பெயரை கொண்ட இந்த பாடலே உணர்த்தி விட்டது. உங்களை மாதிரி பாட முடியாது எனக்கு, அதனால இந்த வரியோடு நிறுத்திக்கிறேன். இது மட்டும் இல்ல, இங்கு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த விழாவே இதற்கு ஒரு சான்று. அன்னை ஸ்ரீ ராஜேஸ்வரியின் அருளால் அல்லவோ இவ்விழா சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்க அதிர எதிரணியினர் உடனே சொல்ல வருவாங்க, பல பேருடைய பண உதவியால் தான் இவ்விழா நடக்கிறது என்பதை சொல்ல வருவாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, மறுப்பதற்கு இல்லை. பணம் பத்தும் செய்யும், ஆனா அந்த பொருளை கொடுத்து உதவ ஒரு மனம் வேண்டும் அல்லவா? அதுதான் அருள் என்ற இரக்கம். ஒரு பொது நிகழ்விற்கே இறைவனின் அருளும் மனித மனங்களின் அருளும் தேவைப்படும் போது இல்லறம் என்ற நல்லறம் நடத்த பெரிதும் வேண்டுவது அருளே. ஐயா நடுவர் அவர்களே, இன்னைக்கு விழாவுக்கு நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி இருப்பீங்க. காலையில இருந்து ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. வீட்டுல இருந்து கிளம்பும் போது காஃபியோ டீயோ குடிச்சிட்டு தான் வந்திருப்பீங்க. என்னதான் காசு இருந்தாலும் வெளியே குடிச்சுக்கலாம். ஆனா உங்க வீட்டுல மனைவியோ அல்லது மருமகளோ காஃபியாவது குடிச்சிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி வெறும் வயிற்றுல போகாதீங்க, வெயில் அதிகமா இருக்கு, தண்ணி எடுத்துட்டு போங்கன்னு சொல்வதில் தான் ஐயா அருளோடு கூடிய இல்லறம் செழிக்கிறது. எனவே இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது இல்லறத்தின் உரு உறவுகளை உறுதிப்படுத்துவது அருளே அருளே அருளே. அடுத்ததா இப்போதைய காலகட்டத்துல பசிக்கு போய் ருசிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஜொமேட்டோ, ஸ்விக்கி அப்படி இப்படின்னு பேர் வாயிலேயே நுழையாத பல பேர்கள்ல ஃபுட்டு ஆர்டர் பண்ண தொடங்கிட்டோம். நமக்கு பிடித்த ருசிக்கு ஏற்ற உணவுகளை எல்லாம் டெலிவரி செய்யும் போது நோய்களையும் சேர்த்து ஃப்ரீ டெலிவரி செஞ்சிடுறாங்க. ஸோ இந்த பொருள் நமக்கு செலவை வைப்பதோடு மட்டும் இல்லாம சோம்பேறியாக்குவதோடு உடல் ஆரோக்கியத்தையும் வரவை உடல் ஆரோக்கியத்தையும் குலைக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இல்லறம் என்ற நல்லறத்திற்கு இன்னலைத்தான் வர வைக்கிறது இந்த பொருள். அடுத்ததா நம்ம பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய குடும்ப விளக்குல உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல் அன்றோ வாழ்வு பணத்தினால் என்று வில்வால் படையினால் காண்பதென்று தணலினை அடுப்பில் இட்டு தாழியில் சுவையை இட்டே அணிந்திருந்துட்டார் உள்ளத்து அன்பிட்ட உணவால். ஐயா நடுவர் அவர்களே, பாரதிதாசன் என்ன சொன்னார்னா, உணவை சமைப்பது என்பது உயிரை உருவாக்குவது போன்றது. எனவே சமைக்கும் களத்தில் உணவின் சுவையை இட்டு அருகில் இருந்து உள்ளத்தன்போடு உணவு பரிமாறுவதில் தான் வாழ்வு நலம் என்னும் அருள் பிறக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் இல்லறத்தில் அன்பு என்னும் உணவை உண்டு அருளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை யாராலும் இங்கு மறுக்க இயலுமா? எனவே இல்லறத்திற்கு மேலும் இனிமை சேர்ப்பது அருளே. ஐயா, ஒரு எளிமையான உதாரணத்தை சொல்றேன், கேளுங்க. சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லார் வீட்லயும் ஒரு சாதாரணமான ஒரு டிவி பெட்டி இருந்திருக்கும். அதுக்கு ஒரு மொட்டை மாடியில் ஆண்டனா கூட இருந்திருக்கும் உங்க காலத்துல. அதுதான் நீங்க ஒரு விளம்பரத்துல கூட பாப்பீங்களே, வசந்தன் கோ காலம். உண்மையிலேயே அது நிஜமா வசந்த காலம் தான் ஐயா. அந்த வசந்தமான காலத்துல டிவி குண்டா இருந்தது, நாமெல்லாம் ஒல்லியா கில்லி மாதிரி இருந்தோம். இப்ப டிவி சிம்ரன் மாதிரி ஸ்லிம் ஆயிடுச்சு, நாம குண்டாயிட்டோம். ஸோ ஒரு உயிரற்ற பொருளானது நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுத்ததோடு மட்டும் இல்லாம சோம்பேறி ஆக்கிருச்சு. உடல் ஆரோக்கியத்துக்கு உடை உலை வைத்து விட்டது. நாம் பொருளை தேடி போக போக உணவகங்களும் மரு மருத்துவமனைகளும் தெருவுக்கு தெரு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இது மட்டுமல்ல, விருந்தோம்பலில் சிறந்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்கிறது நற்றிணை. விருந்தினராக ஒருவன் வந்தால் என்று விருந்தினரை உபசரிக்கும் ஒன்பது முறைகளை கூறுகிறது காசிக்காண்டம். இப்படி விருந்துக்கு விருந்தில் விருது பெற்ற நாம் தொலைக்காட்சி சீரியலில் மூழ்கி விருந்தினர் வருவதாக கூறினால் நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் என்ற உறவுகளை ஓரம் கட்டும் இன்றைய நிலையில் அருள் என்ற அன்பு கருணை இல்லாமல் வாழும் நிலைக்கு காரணம் பொருளை நோக்கி ஓடுவதும் தேடுவதுமே ஆகும். எனவே இப்படிப்பட்ட பொருள் எப்படி இல்லறத்திற்கு வலு சேர்க்கும்? எனவே இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது அருளே என்பதை ஆணித்தரமாக இங்கே கூறுகிறேன். மகாபாரதத்திலிருந்து ஒரு காட்சி. யட்சனின் கேள்விகளுக்கு தருமன் கூறிய பதில். காற்றை விட வேகமானது எது? மனிதனின் மனம். எந்த செயலால் புகழ் நிலைக்கும்? எந்த நிலையிலும் தவறாமல் செய்யும் தானத்தால். நிலையான சுகம் எதில் கிடைக்கும்? ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கையில். வெல்ல முடியாத பகை எது? உள்ளத்தில் உருவெடுக்கும் கோபம். முடி முடிவே இல்லாத நோய் எது? எல்லை இல்லாத பேராசை. ஐயா, இதையெல்லாம் நான் இப்ப எதுக்கு மேற்கோளா காட்டுறேன் அப்படின்னா, நம்முடைய இதிகாசங்களும் சமயங்களும் நமக்கு சொல்லி தந்த பாடங்கள் இதெல்லாம். பொருள் மீதான பற்றை அறுத்து அருள் என்னும் இரக்கத்தை காட்டு, மனித நேயத்தை மனதில் கொள், உனது இல்லறம் நல்லறமாகும் என்பதை வலியுறு வலியுறுத்துகின்றன. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்றார் வள்ளுவர். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் மாங்கே பொசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்கிறது மூதுரை. ஐயா, நல்ல அருள் என்ற குணம் படைத்த ஒருவரின் பால் எல்லாருக்கும் பயன் கிடைக்கும் என்றால் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அருள் என்ற குணம் இருக்குமாயின் நாடே நன்மை பெறும் என்றால் அருள்தான் பெரிதும் வேண்டப்படுவது என்பதை நான் சொல்லவும் வேண்டுமோ?
தேவைகளையும் ஆசைகளையும் அளவுடன் வைத்துக் கொண்டால் இல்லறம் சோகங்களின் சுமை தாங்கியாகாது. பொருட்செல்வத்தை பின்தொடர்ந்து செல்பவன் அமைதியும் இன்பமும் அடைய மாட்டான் என்கிறது பகவத்கீதை. கிரேக்க சிந்தனையாளர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சாக்ரடீஸ். தினமும் கடை தெருவுக்கு போயிட்டு ஒவ்வொரு கடையிலும் பொருளை உத்து உத்து பார்ப்பாராம். ஆனா எந்த பொருளையுமே வாங்கவே இல்லை. இதை பார்த்த கடைக்காரர், எந்த பொருளையும் வாங்காத நீங்க எதுக்கு தினமும் இந்த கடைக்கு வந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். எவ்வளவு பொருட்கள் இல்லாமல் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ளவே அன்றாடம் கடைக்கு வருகிறேன் என்றார் சாக்ரடீஸ். ஐயா தத்துவ ஞானியே சொல்லிட்டார், இல்லறம் சிறக்க பொருள் மகிழ்ச்சியை தராது என்பதை உணர முடிகிறதல்லவா? இறுதியாய் மனதில் நிறுத்தவே இதை வலிமையாய் கூறுகிறேன். என் ஐயன் வள்ளுவன் அருளுடைமை என்ற அதிகாரத்தை வகுத்துள்ளான். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. செல்வம் எல்லாவற்றிலும் சிறந்தது. உயிர்களிடம் கருணை என்னும் செல்வம் வேண்டும் என்றும் பொருட்செல்வம் கீழோரிடத்தும் உண்டு என்பதன் வாயிலாக அருள் என்ற உயரிய குணம் உடையவரே மேலோர். அது மட்டுமல்ல, இல்லறம் நல்லறமாக இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது அருளே. அருள் உயிருக்கு துணை நிற்கும். அருள் கருணை உடையவருக்கு நரகம் கிடையாது. அருள் என்ற குணம் பாவ செயல்களை செய்ய தூண்டாது. அருள் உடையவருக்கு துன்பம் இல்லை என்று பல்வேறு கருத்துக்களை திருக்குறள் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் உள்ளார் புரளவிடல் என்று பொருள் செயல் வகையில் என்ற அதிகாரத்தில் அருளும் அன்பும் பொருந்தாத வகையில் தேடிய பொருள் தீமையானது, அதை நீக்கிவிட வேண்டும் என்று வள்ளுவன் ஐயன் வள்ளுவனே நம்மிடையே கூறியிருக்கிறார். எனவே அருளே இல்லத்திற்கு பெரிதும் வேண்டுவது. இறுதியாய் அருளினை வேண்டிய ராமலிங்க அடிகளாரின் அருட்பா, அப்பா நான் வேண்டுதல் கேட்ட அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நினது திருப்புகழை இயம்பிடல் வேண்டும், செப்பாத மேனினை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க வேண்டும், அருட்சோதி செலுத்திடல் வேண்டும், தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே என்ற அருட்பிரகாச வள்ளலார் இறைவனின் அருளை வேண்டி திருவருட்பா பாடியுள்ளார் என்றால் சாதாரண மனிதர் முதல் சாமானியர் வரை அனைவரும் வேண்டி பெற விரும்புவது அருள் வென்றே. இப்படிப்பட்ட அருளே இல்லறத்துக்கு பெரிதும் வேண்டுவது. எனவே நடுவரவர்களே, பொருளுக்கு அடிமையாகி விடாமல் அருளுக்கு அருள் புரிந்து தங்களுடைய மேலான நல்லதொரு தீர்ப்பினை வழங்கும்படி அருளாளர் ஐயா அவர்களை வேண்டி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நல்ல உள்ளங்களுக்கு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டிமன்றத்தில் ஒரு அணித்தலைவர் பேசணும், நடுவரை இப்படியா மிரட்டுவீங்க? ஆனால் நிறைய அற்புதமாக ஒரு பட்டிமன்றம் தான் நம்ம வாய்ப்பு கொடுத்தோம். அவங்க நிறைய பேச்சாளர் நிறைய பேசியிருக்காங்க. ரெண்டாவது பட்டிமன்றத்தில் இந்த மாதிரி பேசினா எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம மறுக்க முடியாது. ஒரு விஷயம் முதல்ல எடுத்த உடனே சொன்னாங்க, அன்னை ராஜராஜேஸ்வரனுடைய அருளால் தான் இந்த விழாவே நடக்கிறது என்று. அது உண்மையா பொய்யா? இன்னொன்னு சொன்னாங்க, அருளோடு தான் இல்லறம் செழிக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அற்புதமான கருத்து. அதுல அன்போடு அருளையும் சேர்த்து வீட்டிலே சமைத்தால் எல்லா சமையல்ல எல்லாத்தையும் போடலாம். அது கூட அன்புன்னு ஒண்ணு கலக்கிறோம்ல. நிறைய வீட்டுல சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கலந்து தாங்க போட்டிருக்க, ஒன்னே ஒண்ணு கலக்கிறத மிக்ஸ் பண்றதை நிறுத்திட்டே என்னன்னு கேட்டா அது அன்பு. அந்த அன்பு தான் அங்க அருளா இருக்கிறது. அதனாலதான் அந்த சமையல் சிறப்பாக இருக்கும். பொருளை தேடி தேடி போனா மருத்துவமனைகள் தான் அதிகமாகுதுன்னு ஒரு கருத்தை வலியுறுத்தி சொன்னாங்க. இங்கிருந்து நேரா சாக்ரட்டிஸ்கிட்டும் போயிட்டாங்க. கடைக்கு போன எல்லா பொருளையும் பார்த்து பார்த்து தினமும் வருவேன், ஆனா எதையும் வாங்க மாட்டேன். இப்ப தெரியுதா புவனா கிருஷ்ணராஜ் வீட்டுல என்ன இருக்கோ இல்லைன்னு? நான் கூட போயிருக்கேன், நானா சொல்ல மாட்டேன். அதனால எல்லா பொருளையும் நான் பார்த்து விட்டு வந்தாலும் எந்த பொருளும் எனக்கு மகிழ்ச்சியை தராது என்று சாக்ரடீஸ் சொன்ன ஒரு கருத்தை சொன்னாங்க. இன்னொன்று, அருள் வந்து பாவத்தை தூண்டாது என்ற அற்புதமான கருத்தை சொன்னாங்க. வள்ளலார்லையும் கொண்டு வந்து முடிச்சாங்க. அவங்க சொன்னதை நிறைய சொல்லலாம், ஆனா அடுத்த அணித்தலைவர் பேசணும். அதனால நான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கலான்னு இருக்கேன். அடுத்ததாக இல்லறத்துக்கு இப்ப அருள் பேசினாங்க, இப்ப பொருளை பத்தி பேசணும் இல்லையா? இவரை பத்தி கொஞ்சம் சொல்லணும்ல. அருணை, எங்க ஊர் தான் திருவண்ணாமலை. அருணையில் பிறந்து புதுவையில் குடியேறியவர். புதுவையில் குடியேறியவர் என்றாலும் இவர் பேச்சில் போதை இருக்காது. ஆனால் பேச்சை கேட்கும் போது ஒரு மயக்கம் மட்டும் இருக்கும், பிறக்கும். கேட்ட பின்னாலே ஒரு தெளிவும் பிறக்கும். பொதுவா அரிமா ரோட்டரி கிளப்புகளில பவுடர் சென்ட் வாசம் மட்டும்தான் அடிக்கும். புதுவையிலே ரோட்டரி கிளப்ல இருக்காரு. ஆனால் புதுவை ரோட்டரி கிளப்பில் வித்தியாசமா விபூதி வாசனை தான் அடிக்கும். அங்க நெத்தியை பாத்தீங்களா? மதுவாசம் வீசும் ஊரில் விபூதி வாசம் உருவாக்கும் அறத்தமிழன். சைவத்துக்கும் தமிழுக்கும் இவர் படும் பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. சத்தியமா சொல்வேன், இவரோட நெஞ்சத்தில் வஞ்சமில்ல. காதுல கடுக்க மிஷின்ல விட்டு அப்படியே அரைச்ச மண்டை, மண்டையை பாத்தீங்களா?
இவரோட பேச்சை கேட்டு எதிரணிக்கு உருள போகுது மண்டை. இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது பொருளேன்னு இவரும் மிரட்ட வர்றாரு. கேட்டுதான் பாப்போமே இவர் என்னதான் சொல்ல வர்றாரு. வேல் சக்திவேல், புதுவை சக்திவேல், வாழ் வீரவேல், பேச்சில் பறக்கும் தூள். வாங்க புதுவை சிவபூசை செம்மல் சிவவேல் சக்திவேல்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குருநாதர்களை வணங்கிக் கொண்டு உண்ணாமலை உடனாகிய சொல்லும் போது நல்லா கவனிங்க. உண்ணாமலை உடனாகிய தான் சொல்லணும், உடனாமலாம் சொல்லக்கூடாது. நாம் வந்து பேசுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா என் நான் எடுக்கலாம் குருநாதர் என்ன கற்றுக் கொடுத்தாரோ சின்ன சின்ன செய்திகளை உங்ககிட்ட சொல்லுவோம், அதை நீங்கள் கப்புன்னு பிடிச்சிக்கணும், சரிங்களா? நாம் வந்து நம்ம டீச்சர் அம்மா வந்தாங்க, அவங்க படித்தாங்களா பேசினாங்களா கவிதை பாடினாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது, அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் நிறைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உண்ணாமலை உடனாகிய உடனமர் பெருமான் வந்து யார் கூடயும் உட்கார மாட்டார், சமயதையன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. உடனாகிய அண்ணாமலை பெருமானை வணங்கி கொண்டு, இப்ப நம்மளுக்கு நல்ல சீசன், பழ சீசன், முக்கணியிலே சிறந்த கனி எதுங்க? மா. மாணவ செல்வங்களுக்கு பிடித்த மாதம் மே. தமிழர்களுக்கு பிடித்த மாதம் தை. மாமேதையில் அமர்ந்திருக்கும் மேடைகளிலே இருந்திருக்கும் மாமேதைகளுக்கும் நன்றி நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயத்தில் அன்பிற்கும் மா மேதை, மா மாங்கனி, மே மாதம், தை மா மேதைகள் அமர்ந்திருக்கும் அறிஞர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் அறிவில் சிறந்தவர்கள், அன்புடையவர்கள், அறிவுடையவர்களுடைய உங்களையும் நான் வணங்கி கொண்டு கைத்தட்டலாமே, சொல்லும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்கலாமே, கைத்தட்டினா உடம்புக்கு நல்லது, நான் அடிக்கடி நான் சொல்லுவேன் நான். அதனால ஏன்னு கேட்டா நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ அது வேற விஷயம், எவ்வளவு கைத்தட்டு வாங்குறோம் தான் முக்கியம் நமக்கு, சரிங்களா? அதான் நமக்கு வெற்றி. ஆக உங்களையும் வணங்கி கொண்டு அடியார் பெருமக்களையும் வணங்கி கொண்டு என் வாதத்தை தொடங்குகின்றேன். சரியான தலைப்பு, அதை நல்லா உள்வாங்கணும். இப்ப அவங்க பேசுறதான், அம்மா பேசுனது எல்லாமே வந்து புவனேஸ்வர அம்மா பேசுனதெல்லாம் வந்து உயிருக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உயிர் தான் அருளை பெற வேண்டும், அதுதான் பேரின்பத்தை பெறுவதற்கு உயிருக்கு சம்பந்தப்பட்ட. ஆனால் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா இல்லத்திற்கு பெரிதும் தேவைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது நல்லா ஒரு தெரிஞ்சுங்க, எல்கேஜி படி இது யூகேஜி படிச்சாதான் எல்கேஜி போகணும், எல்கேஜி படிச்சாதான் யூகேஜி போகணும், ஒன்னாவது படிச்சாதான் ரெண்டாவது போகணும், பத்தாவது படிச்சு பன்னெண்டாவது போகணும், பன்னெண்டாவது படிச்சாதான் காலேஜ் போகணும், காலேஜ் போனால் தான் முனைவர் பட்டம் வாங்கணும், சரியா? இதுல எந்த மாதிரி கரெக்ட் இல்லையா? அதே மாதிரி பேரின்பத்தை நாம் தொட வேண்டும் என்றால் சிற்றின்பத்தை நாம் நட வேண்டும். இல்லறன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. காலையில ஏஞ்சி நாம ஒரு காபி காபி தண்ணியை குடிச்சிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு கணவனுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு டிவி பார்க்கறது இல்லறம் அல்ல.
நல்லா தெரிஞ்சுக்கணும். இல்லறம் என்றால் என்ன? தமிழன் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? இல்லறம் என்றால் என்ன? ஆணும் பெண்ணும் சேர்ந்து அறம் செய்வதுதான் இல்லறம். ஆணும் பெண்ணும் சேர்ந்து, காமத்திற்கு மட்டும் திருமணம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். திருவள்ளுவர் கடைசியில வச்சார் காமத்துப்பால. முதல்ல என்னடா உனக்கு ஆயிரத்தி எட்டு கடமைடா இருக்குடான்னாரு. இல்லறம்னா சாதாரண விஷயம் இல்ல. காலையில நான் சொன்ன மாதிரிதான் கேஸ் முடிச்சு இப்ப எல்லாமே வந்து அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஸ்விக்கில உணவு வர வைக்கிறாங்க. யாரோட பிரச்சனை அது? நம்மளோட பிரச்சனை. இல்லறத்தை நம்ம இல்லறமே நடத்தலையே. இல்லறத்தை பத்தி இல்லறம் நடந்தா எப்படி நடக்க வேண்டும் என்பது தான் இப்ப இருப்பதா. அதற்குத்தான் அவரு பெரிதும் தேவைப்படுவது பொருளான்னு கேட்டார். அது கேட்ட ஃபர்ஸ்ட்லேயே வந்துச்சு பாருங்க, அந்த தலைப்பிலே பொருள் வந்துச்சு. ஆமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம, சரிங்களா? அதனால உங்களுக்கு சரியான நான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல பாருங்க. நமக்கு ஒருத்தன் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாவே ஃபர்ஸ்ட்ல ஆறு கடமைகளை உன்னால் செய்ய முடியுமான்னு கேட்பார்கள் பெரியவர்கள். இல்லறம்னா அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான விஷயம். அப்ப அந்த பதினோரு கடமைகளை அவன் செஞ்சால்தான் இல்லறத்தை நடத்த முடியும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? பொருள் வேணும். அவன் திருமணம் இல்லறம் உன் உள்ள காலை எடுத்து வச்சாவே நீ என்ன படிக்கிற, நீ என்ன சம்பாதிக்கிற, உங்ககிட்ட என்ன இருக்கு, நீ யாரு, நீ உன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு கேட்கறானா நீங்களே தான் சொல்ல போறீங்க பதிலு. எத்தனை கோயிலுக்கு போன, பூசைடுறியா, நாமம் போடுறியா, சந்தனம் வைக்கிறியா, பொட்டு வைக்கிறியா, எத்தனை கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிற, எந்த சாமி கும்பிடுற அப்படின்னு கேட்கறியா? உண்மையை பேசுங்க, மனத்தோடு சொல்லுங்க. உங்களை தான் முருகா அம்மா பாடினாங்க, முருகனை கண்டால் அழகு முருகன். அந்த பார்க்க வர்றதுக்கே பணம் வேணும். அம்மாவே ரிசல்ட்னு சொல்லிட்டாங்க. இந்த விழா நடத்துறதுக்கு பணம் வேணும், முருகனை பார்க்கறதுக்கு பணம் வேணும், நம்மளுடைய சாமுண்டி அம்மா புவனேஸ்வர அம்மா போய் பார்க்கறதுக்கு கூட நம்ம பணம் தான் வேணும். சரியா? அப்ப சிற்று இன்பத்தில் நாம் தேர்ச்சி பெற்றால் ஒழிய பேரின்பத்தை அடைய முடியாது. அப்ப இல்லறத்திற்கு என்ன தேவை சொல்லிட்டாங்கப்பா, போயிட்டுமா, பொருள் தேவைன்னு சொல்லிட்டாங்க. ம் அப்புறம் மிச்சர்ல இருக்கிறார் ஐயா, மிச்சர் முருகன் ஆயிட்டாரு. இப்ப தற்சமயம் பசி பாவம் என்ன பண்ணுவாரு. ஆக சுருக்கமா நான் சொல்லிடுறேன் பாருங்க. என்கிட்ட பத்து நிமிஷம் மணி அடிச்சிருவாரு. எதை அடிக்கிறாருல மணி அடிச்சிருவாரு அவரு. அந்த மணி வாங்குறதுக்கு கூட பொருள் தான் தேவை. சரியா? ஆக நீ திருமணத்துக்கு தயாராகி விட்டாயா? ஆம், எனக்கு திருமணத்துக்கு தயாராகி விட்டேன். அவசரப்படாதே, திருமணம் செய்வது அவ்வளவு இல்லறத்தை நீ ஏற்றுக்கொள்வது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. மூன்று பேருக்கு நீ சோறு போடுவாயா? வெளியிலிருந்து வரவங்களுக்கு நீ மூன்று பேர் சோறு போடுவாயா? அதற்கு தயாராகி இருக்கின்றாயா? சோறு போனவனுக்கு என்ன வேணும்? டக்கு டக்குன்னு சொல்லுங்க, டைம் இல்ல. பொருள் வேணும். அருள் தான் சோறு போட முடியுமா? நான் திரும்ப சொல்றேன், இல்லறத்திற்கு பெரிதும் தேவை அருளா பொருளான்னு கேட்கறாங்க. இல்ல பொருளா அருளான்னு? இல்லத்திற்கு தான் கேட்டிருக்காங்க. இல்லத்திற்கு தேவை பொருளாக இருந்தால் காலையில் வெள்ளிக்கிழமை கூட நீங்க சாமி கும்பிடணும்னா ஐம்பது பைசாக்கு குங்குமமோ, ஒரு ரூபாய்க்கு மஞ்சளோ, பத்து ரூபாய்க்கு சூடமோ இருந்தா தாங்க வெள்ளிக்கிழமையே கொண்டாட முடியும். அவர் மான் வெள்ளிக்கிழமைக்கு முழுவு கிழவுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எங்கன்னா எல்லாம் தான் வைப்பாங்க, கடுகு டப்பால காசு வைப்பாங்க, எல்லாம் இந்த அலமாரியில் வைப்பாங்க, பிள்ளையார் மனையில் வைப்பாங்க. காசே வைக்காது போயிட்டான் பாரு இந்த மனுஷன், எப்படி நான் சாமி கும்பிடுறது அப்படின்னு தான் கேட்பாங்க. சரியா? அப்ப மூன்று பேருக்கு நீ சாப்பாடு போடுவதாக இருந்தால் உன் இல்லறத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாங்க, பிரம்மச்சாரியை காப்பாற்ற வேண்டும். பிரம்மச்சாரினா யார் தெரியுங்களா? இப்ப ஒரு அம்மையாருக்கு திருமணம் நடக்குது. அந்த வீட்டுல ஒரு பையன் இருக்கிறான். அப்ப திருமணம் ஆகும்போது அந்த குழந்தைனாரோ இல்ல மைத்துனாரோ இருப்பாங்க இல்லையா, அவன் அந்த படிக்கிற வயது இருப்பவர்கள்லாம் பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரிகளை ரெண்டு விதமா சொல்லுவாங்க. படிக்கும் போது அவன் ஐம்புலன்களையும் அடக்கி படிக்க வேண்டும், அவன் ஒரு பிரம்மச்சாரி. காலம் ஃபுல்லா பிரம்மச்சாரியா இருப்பாங்க பாரு, அந்த ஒரு பிரம்மச்சாரி. அப்ப பிரம்மச்சாரியை நீ காப்பாற்றுவாயா? அவனுக்கு கல்வி செல்வங்களை கொடுப்பாயா? ஒரு பிரம்மச்சாரி பிச்சை எடுப்பது உரிமை தெரியுமா? பிச்சை எடுப்பதுனா இந்த பிச்சை எடுப்பதில்லை. ஒரு பிரம்மச்சாரி வந்து நான் படிக்கின்றேன் முருகா, நான் படிக்கின்றேன், ஆயிரம் நீ விழாக்களை நடத்த வேண்டும், நான் ஒரு பிரம்மச்சாரி படிக்கின்றேன், எனக்கு புத்தகத்தை உதவி செய்ய செஞ்சு ஆகணும். அப்ப இல்லறத்து அரசு என்ன பண்ணணும்? புத்தகம் வாங்கணும். என்ன வேணும் புத்தகம் வாங்க? பணம் வேணும், பொருள் வேணும், சரிங்களா? அப்ப அந்த பிரம்மச்சாரியை காப்பாற்ற வேண்டும் தகுதி உனக்கு இருக்கின்றதா? அப்பொழுதுதான் நீ இல்லறம் உனக்கு கொடுக்கப்படும், உன்னிடம் ஒப்படைக்கப்படும், இல்லறத்திற்கு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறுகிறார்கள். மூன்றாவது பாயிண்ட் சொல்கிறார்கள், துறவியை காப்பாற்ற வேண்டும். துறவியை காப்பாற்ற வேண்டும். நம்மளை சுத்தி இருக்கிறங்க துறவிகளுக்கு நாம சோறு தண்ணி கொடுத்தாதான் அவருடைய குறிக்கோள் இறைவனை நாடி செல்வார். அவரை நம்ம யாரும் கண்டுக்கலன்னா என்ன பண்ணுவார்னா அவர் பொருளை தேட ஆரம்பிச்சிருவார். எதுக்கு? சரியா? அப்ப ஒரு துறவியை காப்பாற்ற வேண்டுமானால் நமக்கு என்ன தேவை? நல்லா ஒரு ஜோரா ஒரு முறை கைத்தட்டுங்க, நல்லா கைத்தட்டுங்க, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. இப்ப எல்லாத்தையும் முடிச்சிட்டு சாப்பிட்டு போகணும், சாப்பிட்டு போகணும், சாப்பிட்டு போகணும்னு சொன்னாரு. அந்த டிஃபனுக்கு என்ன தேவை? பொருள் தேவை. அப்ப மூணாவது பாயிண்ட், துறவியை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி இல்லறத்தரசனுடைய கடமை. அப்ப அந்த கடமையில நாம் இருக்கும்போது நமக்கு பொருள் இருந்தாதான் அவர் செய்யணும். அது மட்டுமல்லாமல் இங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு கசப்பான விஷயம், ஆனா நல்ல விஷயம், உங்களுடைய முதியோர்களை காப்பாற்ற வேண்டும், உங்க மாமனார் மாமியார்களை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் பக்கத்துல குடியிருக்கிறாங்களே அந்த பெரியோர்களையும் காப்பாற்ற வேண்டும். அதற்கு நமக்கு என்ன வேணும்? பணம் வேணும். அதுக்கப்புறம் தான் மனம் வேணும். பணம் இருந்துச்சுன்னா தானா மனம் வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துறந்தவர்கள், இந்த பாருங்க, துறவி வேற, துறந்தவர்களை காப்பாற்ற வேண்டும். எப்படின்னா இந்த பக்கத்துல எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை, கைவிடப்பட்டவர்கள் சொல்லுவாங்க. ஜெயா ரொம்ப ஸ்மார்ட்டா சொன்னா கைவிடப்பட்டவர்களை காப்பாற்ற வேண்டும். அது யாருக்கடா கடமைனா இல்லத்தரசிக்கு தான் கடமை, அந்த இல்லத்தரர்கள் தான். அப்ப அந்த குழந்தைகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும், கைவிட்டவர்களை காப்பாற்ற வேண்டும். இதுல மிகப்பெரிய விஷயங்க, நம்ம வீட்டு எதிர்க்க யார் அட்ரஸ் தெரியாம, இதெல்லாம் இல்லத்தரசிகளுக்கு முக்கியமான ஒரு விஷயங்கள். இதுதான் இல்லம் நடத்துவதற்கான அழகு. நம்ம வீட்டை எதிர்க்க யாராவது கைவிடப்பட்டவர்கள், நமக்கு முகம் தெரியாதவர்கள், சொல்லக்கூடாத வார்த்தை பிராக்கெட்ல போட்டுங்க, அனாதைன்னு சொல்றேன் இல்லையா, யாரும் அனாதை இல்லை, எல்லாமே நம்ம அனாதை தான் இறைவனுக்கு முன்னாடி. ஆனா கைவிடப்பட்ட ஒரு முதியோர்களோ ஒரு இளைஞர் யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா, எங்க வீட்டுக்கு நேராக இறந்துட்டாங்கன்னா, நான் ஒரு இல்லத்தை நடத்துகிறேன், நான் இல்லத்தரசன் என்றால் அவரை நான் சடங்குகள் செய்து அவருக்கு தேவசம் வரைக்கும் நான் கொடுக்கணும். அதுக்கு என்ன வேணும்? பொருள் வேணும். பொருள் இல்லாம இல்லத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த பதினோரு பாயிண்ட் நீங்க போனா தான் பேரின்பத்தை அடைய முடியும். அப்ப சிற்று இன்பத்திலிருந்து பாஸ் பண்ணாதானே பேரின்பத்தை போகணும். அப்ப சிற்று இன்பத்தை பாஸ் பண்றதுக்கு என்ன வேணும்? பொருள் வேணும்.